நாங்கள் என்ன செய்வோம்னாக்கா, இந்த வெளியில் ஏறி ஏறி குதிக்கிறாங்களேன்னு இந்த தென்னை மட்டையை பூரா கொண்டாந்து கொண்டாந்து இதில் போட்டு வச்சுருவோம் ஓரத்தில். அதில் வந்து பாம்பு வந்து நிறையா உக்காந்துக்கும், அது நல்லாவே தெரியும். நேற்று கூட நாங்கள் அந்த வேலியை கட்டும்போது அந்தாண்ட கொல்லையில் இதே மாதிரி மட்டையை அள்ளி போட்டு வச்சுருக்காங்க. அதுலேருந்து இவ்வளோ பெருசு நல்லா இவ்வளோ மொத்தம் அப்படியே வெளியில் வருது எங்கள்கிட்ட. அப்புறம் சத்தம் போட்டு விரட்டி விட்டோம். அந்த மாதிரி அடசலாக இருந்தால் அந்தாண்டேருந்து ஏறி குதிக்க மாட்டாங்க. அதனால எப்பயுமே வேலி ஓரத்தை வந்து நான் சுத்தம் பண்ண வேண்டாம், அள்ளி அடசலை போட்டுருங்க, வேலி ஓரமாக பாம்பு போய்கிட்டும் வந்துக்கிட்டும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லுவேன். ஆனால் இப்போ வந்து நாங்கள் வேலி கிளியர் பண்ணதுனால இதை எடுத்துட்டோம். இதில் வந்து ஒன்று வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த செடி என்னங்கிறத நான் காட்டுறேன். இது வந்து பொந்து இருக்குது, பயமாக இருக்குது. இந்த பொந்தெல்லாம் இருந்தால் நம்ம கொஞ்சம் அங்கே பார்த்து நடமாடணுங்க, அதுக்குள்ளே தான் இருப்பாங்க. இங்கே பாருங்கள், இந்த செடி தான் இதை வெட்டி போட்டிருக்காங்க. இதை இப்போ நம்ம திருப்பி எல்லாத்தையும் ஊனணும். இந்த அளவு இருக்குது பாருங்கள். ம் இந்த இருக்குது பாருங்க. இந்த பாருங்க இந்த செடி, இந்த செடியை பார்த்துங்க. இது ஒரு குரோட்டன்ஸ் மாதிரி தான் இது. பட் இது நிறைய எங்கே பார்த்தாலும் முளைச்சி கிடக்கும். இதை வந்து இங்கே பாருங்க, இது வேலியில் வச்சுட்டோம் அப்படின்னா இப்படி அழகாக அடப்பாக வளர்ந்துரும். இங்கேருந்து நாய் போக முடியாது, கோழி பூர முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. இது ஒரு சைடில் வச்சோம், இது நல்லா வளர்ந்துருக்கு. இப்போ இன்னும் இன்னும் வந்து இதை வெட்டி போட்டிருக்கோம். இதை வந்து சொல்லியிருக்கேன், இந்த வேலி பூரா ஊனிடுங்கப்பா, வேலி அடப்பாயிடும். அந்த அங்கேருந்து பார்த்தா கூட ஒன்றும் தெரியாது.